ஷிவாவின் கடன் தள்ளுபடி சூப்பர் பதினொன்று திங்கள் வறுமை நீங்க பதினொன்று சோமவார சிவனிடம் பிரார்த்தனை வழிபாட்டின் பலன்கள். ருண விமோசன லிங்கேஸ்வரரை மனப்பூர்வமாகவும் பக்தியுடனும் வழிபடுவதன் மூலம் மக்கள் தங்கள் கடன்கள் அனைத்தையும் திருப்பிச் செலுத்தி அவர்களுக்கு ஆரோக்கியம், செல்வம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை வழங்க முடியும். இது அவர்களின் கடந்த கால பாவங்களை நீக்கி தீய ஆவிகள் மற்றும் அனைத்து பாதகமான விளைவுகளிலிருந்தும் பாதுகாக்கும், நோய்களை குணப்படுத்தும், மேலும் அமைதி மற்றும் மகிழ்ச்சியுடன் ஆசீர்வதிக்கப்படும். அரிசி மாவு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கோவிலில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக அரிசி மாவு சமர்ப்பிக்கவும். கோவிலில் அபிஷேகம் செய்யவில்லை என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. அரிசி மாவை வாங்கி சிவன் சந்நிதியில் காணிக்கை செலுத்துங்கள். கடன்களை குறைப்பதற்கான தீர்வு. கடன் தொல்லைகள், பிரதோசம், கடன்களிலிருந்து நிவாரணம் பெற மற்றொரு வழி. பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு முடித்த பிறகு சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் ஏற நெய்விளக்கு போட்டு வழிபட நன்மைகள் நடைபெறும். ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி.